ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி நான்காம் திருமொழி இரண்டாவது பாசுரம், கூடல் இழைத்தல் பாசுரம். கூடல் இழைத்தல்னா என்ன நம்ம முதல் பாசுரத்தில் பார்த்தோம். காட்டில் வேங்கடம் கண்ணபுரநகர் வாட்டமின்றி மகிழ்ந்துரை வாமனன் ஓட்டரா வந்து என் கைப்பற்றி தன்னொடும் கூட்டுமாகில் நீ கூடிடு கூடலே. காட்டில் வேங்கடம் கண்ணபுரநகர் வாட்டமின்றி மகிழ்ந்துரை வாமனன் ஓட்டரா வந்து என் கைப்பற்றி தன்னுடன் கூட்டுமாகில் நீ கூடிடு கூடலே. கூடலே கூடலை செய்விக்கும் ஏற்பாடு செய்யும் தெய்வமே. காட்டில் வேங்கடம் கண்ணபுர நகர், காட்டில் காடுகள் இருக்கிற வேங்கடம், நகர்ப்புறத்தில் இருக்கிற திருக்கண்ணபுரம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. கண்ணபுர நகர் அதாவது காட்டில் இருக்கிற திருவேங்கடமாமலையும் நகர்ப்புறத்தில் இருக்கிற திருக்கண்ணபுரத்திலும் வாட்டமின்றி மகிழ்ந்துரை வாமனன், எந்த ஒரு வாட்டமும் இல்லாமல் எந்த மனக்குறையும் இல்லாமல் திருவுள்ளம் உகந்து நித்தியவாசம் செய்கின்ற வாமனன், வாமனாவதாரம் செய்த பெருமான். ஓட்டரா வந்து ஓடி வந்து என் கை பற்றி என்னுடைய கைகளை பற்றி கொண்டு தன்னோடும் கூட்டுமாகில் தன்னோடு அணைத்து கொள்ளுமானால் நீ குடல் தெய்வமே கூடிடு எங்களை சேர்த்து வை அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுதா? கூடிட்டுனா அந்த வட்டம் கம்ப்ளீட் ஆகுதுன்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? கூட்டிடு நீ கூடலே. காட்டில் வேங்கடம் கண்ணபுர நகர் வாட்டமின்றி மகிழ்ந்துரை வாமனன் ஓட்டரா வந்து என் கை பற்றி தன்னோடும் கூட்டுமாகில் நீ கூடிடு கூடலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.